அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. தூணின்றி வான்படைத்த ரப்பே, எங்கள் துயரங்களை நீக்கி விடியா அல்லாஹ் என்ற துவாவோட கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துவா பரக்கத்தை கொண்டு நம் சபருடைய மாதத்தின் மூன்றாவது இரவுல இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்ல ரப்பு ரப்புல் ஆலமீனுக்கே. முஹர்ரம் மாத இந்த வருஷத்துடைய முதல் மாதத்தை முஹர்ரம் மாதத்தை கடந்து இரண்டாவது மாதத்துக்குள்ள வந்திருக்கோம். இந்த முதல் மாதத்துல நம்ம என்ன அமல்கள் செய்திருக்கோம், நம்ம ஏடுகள் நேரம் அந்த ஏடுகள் ஒரு மாசத்துக்குள்ள ஏடுகள் முடிஞ்சிருக்கும். இப்ப அந்த ஒரு மாசத்துல நம்மளுடைய ஏடுகள் கனமுள்ளதாக இருக்குமா, குறைவாக இருக்குமா? அமல்களை கொண்டு, உலகத்தை கொண்டுதான் அது கனமாயிருமே. அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாக்கணும். அமலை கொண்டு அது கனமுள்ளதாக இருக்குமா, லேசாக இருக்குமா? அச்சத்தை கொண்டு கனமாக இருக்குமா, லேசாக இருக்குமா? இப்படி ஒன்னொன்னையும் நம்ம இன்ஷா அல்லாஹ் சிந்தித்து பார்த்து ஒவ்வொரு நாட்களிலையும் ஒவ்வொரு மாதங்களிலையும் நம்ம கழிக்கக்கூடியவர்களாக வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானாக. துனியாவுடைய ஆசை இல்லாம வாழுங்கன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு சொல்லல. துனியா இருந்தாதான் நம்ம கபரை அறிய முடியும், கபரை அறிஞ்சாதான் மறுமையை அறிய முடியும். அப்ப நம்மளுக்கு துனியா தேவை. அந்த துனியாவை எந்த அளவுக்கு நம்ம வச்சிருக்கணுமோ அந்த அளவுக்கு கொண்டு செலுத்தக்கூடியவர்களாக இருப்போம். சபருடைய மாதத்துடைய சிறப்புகளை தான் நம்ம வந்து இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு பேசணும்னு வந்தோம். இப்ப பேசுற சூழ்நிலை இல்லாதனால குர்ஆனை பத்தி கொஞ்ச நேரம் நான் பேசிட்டு உங்கள்ட்ட இருந்து நான் விட வருவேன் இன்ஷா அல்லாஹ். அதாவது குர்ஆனுக்குன்னு ஐந்து கடமைகள் இருக்குமா. இப்ப பிள்ளைங்க ஓதுனதை வச்சுதான் நான் இப்ப இந்த டாபிக் எல்லாம் எனக்கு தந்தான். குர்ஆனுக்குன்னு ஒரு ஐந்து கடமை இருக்கு. அந்த கடமை நம்மளுக்கு எப்படிப்பட்ட கடமையாக இருக்கு? அந்த குர்ஆன் அந்த ஐந்து கடமையை நம்மள்ட்ட கொடுத்துருது. இப்ப அந்த ஐந்து கடமையை நாம எடுத்து செலுத்துறோமா? நம்ம ஐந்து கடமைண்டா என்ன அப்படின்னு கேட்கும்போது என்ன சொல்லுவோம்? ஈமான், தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ், இந்த அஞ்சதையும் நம்ம சொல்லுவோம். ஐந்து கடமைண்டா நம்மளுக்கு இதுதான் நம்ம நினப்புக்கு வரும். ஆனா குர்ஆன் சொல்லக்கூடிய ஐந்து கடமை என்னண்டா, குர்ஆன் என்றாலே ஓதக்கூடியது அப்படிங்கிறத அல்லாஹ் தாலா நமக்கு தந்துட்டான். ஏன்னா அல்லாஹு தாலா எவ்வளவோ விஷயங்கள் அந்த குர்ஆன்ல இருக்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு எழுதுன இறங்குன முதல்ல ஆயத்தை எப்படி இறக்குனா அல்லாஹ் இக்ரஹ் ஓதுவீராகன்னா அல்லாஹ் இறக்குனான். அப்ப அந்த ஓதுவீராகங்கிற அந்த வார்த்தைக்கு இணக்கமா கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உரிய அந்த இருபத்தி மூணு வருடங்கள்ல அந்த ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு ஆயத்தையும் தானும் ஓதி ஓதக்கூடிய சகாபாக்களையும் உருவாக்கி கியாமத்து நாள் வரையிலும் அனைவர் உள்ளத்திலையும் பதியும் வண்ணம் செஞ்சுட்டு போயிட்டாங்க. செஞ்சிருக்காங்க இல்லையா? எல்லாரும் உள்ளத்திலையும் அல்லாஹு தாலா அவங்க அவங்க சக்திக்கு தகுந்த மாதிரி அல்லாஹு தாலா அந்த குர்ஆனுடைய கணத்தை கொடுத்துருக்கான்.
இப்ப பிள்ளை ஓதுனாங்க, இப்ப இந்த பிள்ளையுடைய துவா குர்ஆனுடைய கணம் அந்த பிள்ளைக்கு எவ்வளவு கொடுக்க முடியுமோ அல்லாஹ் அதை கொடுப்பான். எனக்கு எவ்வளவு கொடுக்க முடியுமோ அவ்வளவுதான் கொடுப்பான். அந்த பிள்ளை மாதிரி நானும் ஆக முடியாது, என்ன மாதிரி அந்த பிள்ளையும் ஆக வேணாம். சரி, இப்ப நான் எதுக்காக இதை சொல்றோம்னா, குர்ஆனை அல்லாஹ் தாலா நாளைக்கு கேட்பான். ஐந்து கடமை இருக்கு இல்லையா குர்ஆனுக்குள்ள கடமை, அது நம்மகிட்ட கொடுத்துருக்கு இல்லையா? முதல் கடமை என்ன? அல்லாஹ் நாளைக்கு கேட்பான், நீ குர்ஆனை ஓதினாயா? முதல் கேள்வி. அது கடமை தானே நம்மளுக்கு. இப்ப நம்ம சாப்பிட்டாயான்னு ஒருத்தர் யாராவது நம்மகிட்ட பிரியம் உள்ளவங்க கேட்கலன்னு வைங்களேன், அவங்க மேல நம்மளுக்கு எவ்வளவு கோவம் வரும். ஒரு வார்த்தை கேட்கறாங்களா? இப்ப அந்த நாள்ல வந்து பார்க்கலையா, கேட்க மாட்டேன்ட்டாங்களே அப்படின்னு. இப்ப ஒரு போன் கூட பண்ண மாட்டேங்கிறாங்களே. இப்ப ஈஸியா சொல்றது இந்த போன் மேல நம்ம பழியெல்லாம் சொல்லிடுவோம், போன் டவர் போகுது இல்ல, பேச நேரம் இல்லை, இந்த மாதிரி வேற சாக்கு போக்கு சொல்ல ஆரம்பிச்சிடும். இப்ப அப்ப சாப்பிட்டாயான்னு கேட்கறதே ஒரு பெரிய விஷயமா இருக்கும்போது ஓதினாயான்னு கேட்கறது எவ்வளவு பெரிய பாக்கியம் உள்ள வார்த்தை. அப்ப ரப்பு கேட்கும் போது ரப்பே ரஹ்மானே நான் ஓதுனேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு உள்ள ஆண்கள் பெண்களாக அல்லாஹு தாலா அந்த குர்ஆனை நம்மளுக்கு தந்ததை நினைச்சு.